ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம கதிர் வந்த நாள்லேருந்து தனாவும் பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்காங்க. அதே சமயத்தில் வெளிநாட்டிலேருந்து வரும்போது அவங்க ஃப்ரெண்டு ஒரு மெடிசின் பாக்ஸ் கொடுத்துட்டு வரும்போது நம்ம கதிருக்கு அது தெரிய மாட்டேங்குது. அதுக்குள்ளே வேற ஒரு பொருள் இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் அதிகாரிகளுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் போகுது. நம்ம கதிரை கைது பண்ணதுக்காண்டி அந்த இடத்துக்கு வராங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ரகுராமே இறங்கி நம்ம கதிரை காப்பாத்துனாங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம ரமணி பாட்டியை மாயா சீனு கிட்ட வந்து உங்களுக்கு மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது, உங்க கூட தானே தனா கதிரும் மேரேஜ் பண்ணாங்க, இப்போ பாருங்க அவங்க ஒரு நல்ல செய்தி சொல்லிட்டாங்க, தனா அம்மா ஆக போறா, நீங்க எப்போதான் ஒரு நல்ல செய்தியை சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம சீனுவும் அதுக்கான வாய்ப்பு தான் எதுவுமே கிடைக்கலையே பாட்டி, என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது ரமணி பாட்டியும் தனாவுக்கு என்ன நாங்களா முகூர்த்தம் எல்லாம் குறிச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சீனுவும் மாயா கிட்ட பாட்டி சொல்றது எல்லாமே சரியா தானே இருக்கு, என்ன மாயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனுவும் கிண்டலா பேச ஆரம்பிக்கிறாங்க. சீனு மாயாவுக்கு ஒரு நல்ல நேரம் பார்த்து முகூர்த்தத்தையும் குறிச்சு வைக்கிறாங்க. அதே சமயத்துல இதை தெரிஞ்சுக்கிட்ட பத்மா பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க. நாம என்ன செய்தாலுமே இந்த மாயாவை நம்ம பையனை விட்டு பிரிக்கவே முடிய மாட்டேங்குதே, இப்ப என்ன செய்யறது, இப்படி வேற வீட்டுல அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களே, எப்படியாவது மாயாவை வீட்டை விட்டே துரத்துறன்னு சொல்லிட்டு நம்ம பத்மாவும் யோசனையில இருக்கும்போது பார்வதியும் பத்மா கிட்ட வந்து நீங்க என்னதான் பிளான் போட்டாலும் அது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, பேசாம விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மா கிட்ட சொல்லும்போது பத்மா ரொம்பவே எரிச்சலாகிறாங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கதிரும் தனா கிட்ட வந்து இந்த குட்டி பையன் வரப்போறக்கூடிய நேரம் பார்த்து கம்பெனியோட இன்சார்ஜா நான் இருக்கேன், அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, ஆனா நீ ஏன் கொஞ்சம் சோகமா இருக்குன்னு நம்ம தனா கிட்ட கேட்கும்போது இல்ல கதிர், எப்பவுமே அம்மா தான் இவ்வளவுத்துக்கு ஆசைப்பட்டுட்டே இருந்தாங்க, அவங்க தான் குடும்பத்துல ஒரு வாரிசு வந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடும், அப்பாவோட மனசு மாறிடும், எப்படி இருந்தாலும் அப்பா உன்னை ஏத்துப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லும் போது அம்மா பக்கத்துல இல்லையேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குன்னு சொல்லும்போது நம்ம கதிரும் நீ எதுக்கு கவலைப்படுற, அவங்க தான் ரெண்டு நாள்ல வந்துடுவாங்கல்ல, அதுக்குள்ள எதுக்கு அவசரப்படுற, அத்தைக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா எப்படியும் சந்தோஷம்தான் படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவை சமாதானப்படுத்துறாங்க. தனாவும் நம்ம கதிர்கிட்ட வந்து ஊர்ல இல்லாத சமயம் எல்லாம் எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கும் கதிர், இனிமே இந்த நிலைமை வரவே கூடாது, என்னை விட்டு நீ எப்பவுமே பிரியக்கூடாது கதிர், அது மட்டும் இல்லாம இப்ப அப்பாவும் உன்கிட்ட எதுவுமே சொல்றது இல்ல, நான் கூட ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், இனிமே அப்பாவோட மனசு மாறிடும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர்கிட்ட தனாவும் பேச ஆரம்பிக்கும் போது கதிரும் நீ எதுக்குமே கவலைப்படாத தனா, நான் தான் சொல்றேன்ல, இந்த குட்டு பையன் வரக்கூடிய நேரம் பார்த்து எப்படி இருந்தாலும் மாமாவோட மனசு மாறிடும் சொல்லிட்டு சமாதானப்படுத்தி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சீனுவும் மாயா கிட்ட வந்து உன்ன மாதிரி ஒரு அழகான ஒய்ஃப் அமையறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்றாங்க. அதை கேட்ட மாயாவும் அப்ப நான் அழகா இல்லைன்னா நீ என்ன மேரேஜ் பண்ணிருக்க மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம சீனுவும் இல்ல மாயா அப்படின்னு நான் சொல்ல வரல, எப்படி இருந்தாலும் நான் உன்னை மேரேஜ் பண்ணிருப்பேன், நீனா எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவை ரொம்பவே அன்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட மாயாவும் அப்படி உருகி போயிடுறாங்கன்னு சொல்லலாம்.
நம்ம சீனுவோ மாயா கிட்ட நீ எவ்வளவு விஷயத்துல இருந்து என்னை காப்பாத்திருக்கேன்னு தெரியுமா, அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே எப்பவுமே மொத ஆளா எல்லாத்தையுமே சமாளிக்கிறது நீ தான். இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பிரச்சனை வந்தாலுமே என்கிட்ட சொல்லாம நீ மட்டும் தனியாளா இருந்து எவ்வளவு சமாளிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சீனு மாயாவை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கும்போது மாயாவும் சரி சீனு, இது வரைக்கும் சொன்னது எல்லாமே போதும், இனி எந்த பிரச்சனை வந்தாலுமே நீயும் எனக்கு சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே புரியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயாவும் சீனு கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம கதிரும் ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வந்த எல்லா திங்ஸையும் எடுக்கும்போது மெடிசின் பாக்ஸ் இருக்கிறத கவனிக்கிறாங்க. நம்ம மாயாவும் அதை பார்த்துட்டு என்ன கதிர் இது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஃப்ரெண்டு ஒருத்தன் ஊரில் ஒருத்தங்களுக்கு மெடிசின் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு தந்து விட்டுருக்கான்னு சொல்லி சமாளித்து அந்த பாக்ஸை நம்ம கதிர் தனியாக எடுத்து வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். கதிரோட ஃப்ரெண்டும் நம்ம கதிர்கிட்ட வந்து என்ன அந்த மெடிசின் பாக்ஸை சேஃபாக கொடுத்துட்டே அப்படின்னு சொல்லும்போது கதிரும் அதில் என்ன வேற பொருளாக வைக்க போற, கண்டிப்பாக சீக்கிரத்தில் அந்த மெடிசின் பாக்ஸை கொடுத்துடலாம், நீ எதுக்கும் வருத்தப்படாதுன்னு சொல்லி வைக்கிறாங்க. நம்ம தனா கிட்ட கதிரும் இந்த பாக்ஸ் வந்து சேர வேண்டிய இடத்துல போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தனாவும் நீ எப்பவுமே உன் பக்கத்துல இருக்கணும் போல எனக்கு விருப்பமா இருந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம கதிரும் நீ எதுக்குமே கவலைப்படாத, சீக்கிரமா வந்துடுறேன். நம்ம கதிரும் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. கரெக்டான சமயம் பார்த்து அதிகாரிகள் எல்லாருமே நம்ம ரகுராமுக்கு வீட்டுக்கு வரும்போது அந்த இடத்துல எல்லாருமே குழம்பி போய் நிற்கிறாங்க. எதுக்காக அதிகாரிகள் இந்த இடத்துக்கு வராங்கன்னு புரிய மாட்டேங்குதே, என்ன விஷயம் அப்படின்னு விசாரிக்கும் போது அந்த அதிகாரிகளும் நம்ம கதிரை விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீங்க தானே இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்தீங்க, உங்களுக்கு மேலே ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, நீங்க ஏதோ ஒரு இதை கடத்திட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நம்ம தனா அந்த இடத்துலயே பயங்கரமா பதட்டாகிறாங்க. கதிர்க்கு மேல எந்த தப்பும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம சீனுவும் அதிகாரிகள்கிட்ட வந்து என்ன சார் பேசுறீங்க, அவன் மேல எந்த தப்புமே இல்லை, அவன் எதுவுமே செய்யலை, அதுக்கடுத்து எந்த ஆதாரமும் இல்லாம எதுக்காக அவன்கிட்ட வந்து விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சீனுவும் அந்த இடத்துல கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதிகாரிகள் விடுற மாதிரி இல்லை, ஏதோ ஒரு பொருள் வந்து மாட்டிருக்கு, கண்டிப்பா இவங்கள்ட்ட ஏதோ ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கதிரும் என்ன சார் பேசுறீங்க, தேவையில்லாம இப்படிலாம் சொல்லாதுங்க, நான் எந்த பொருளையும் எடுத்துட்டு வரல, எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, வேணும்னா நீங்க செக் பண்ணி பார்த்துருங்கன்னு ஒரு கட்டத்துல நம்ம கதிரம் சொல்லும்போது அதிகாரிகளும் அந்த இடத்துல இருந்து செக் பண்ண பாக்குறாங்க. அதுல மெடிசின் பாக்ஸ் வச்சிருக்க இடத்த பாக்குறாங்க. அதுக்குள்ள வேற ஒரு பொருள் இருக்கு. இதை பார்த்த உடனே அதிகாரிகளும் நம்ம கதிர்கிட்ட வந்து நீங்க என்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, அப்ப இந்த பொருள் எங்க உள்ளதான் அப்படின்னு விசாரணை பண்ணும்போது நம்ம கதிரும் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது என்னோட ஃப்ரெண்டு தான் கொடுத்து விட்டான், இது மெடிசின் பாக்ஸ் சொல்லி தான் தந்து விட்டான் அப்படி சொல்லும்போது அதிகாரிகளும் நீ சொல்றதை எல்லாத்தையுமே நான் நம்பணும்னு நினைச்சிட்டு இருக்கியா, எனக்கு உன்னை பத்தி எல்லாமே நல்லா தெரியும், நடடா ஸ்டேஷனுக்கு அப்படி சொல்றாங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம ரகுராம், தனா, மாயா யாருமே எதிர்பார்க்கல. நம்ம ரமணி பாட்டியும் சார் நீங்க எதுவுமே பண்ணாதுங்க, அவனுக்கு இதுக்கும் எந்த தொடர்பும் இருக்க வாய்ப்பே இல்லை, அவன் ரொம்பவே நல்ல குடும்பத்தை சேர்ந்தவே, நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லாதுங்க அப்படி சொல்லும்போது நம்ம தனாவும் கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. கதிரும் அந்த இடத்துல வந்து எனக்கு இந்த மெடிசின் பாக்ஸ் தான் தெரியும், ஆனா இதுக்குள்ள இப்படி ஒரு பொருள் இருக்குது, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு சொல்லும்போது அதிகாரிகளும் விடுற மாதிரி இல்லை, நீ சொல்றது எல்லாத்தையுமே நாங்க நம்ப முடியாது, எதுனாலும் விசாரணையில பாத்துக்கலாம்னு சொல்லி நம்ம கதிரை கூப்பிடுறதுக்கு ரெடி ஆடுறாங்க.
அதே சமயத்துல நம்ம மாயம் அதிகாரிகள்ட்ட வந்து எங்களுக்கு கொஞ்சம் டைம் தாங்க, அதுக்குள்ள நாங்க கண்டுபிடிச்சு தரோம், கண்டிப்பா கதிர் இப்படி ஒரு வேலை செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவன் தான் சொல்றானே அந்த ஃப்ரெண்டு தான் இவங்கிட்ட மெடிசின் பாக்ஸ் கொடுத்து அனுப்புனாங்கன்னு பேசாம அவங்கள பிடிக்க வேண்டியதானே அப்படி சொல்லும்போது நம்ம அதிகாரிகளும் நாங்க தான் கையும் களவுமா இந்த இடத்துல பொருள் இருக்கிறத கண்டுபிடிச்சு எடுத்துருக்கோம்ல, அதுக்கப்புறம் எப்படி இந்த கதிரை சும்மா விட முடியும், எதுனால ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்துல இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா பத்மா பார்வதிக்கு கொஞ்சம் சந்தோஷம் ஆகுது. பத்மாவும் அதானே பார்த்தேன், வெளிநாட்டுக்கு போய் இவ்வளோ நாளுக்குள்ள எப்படி இவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு இப்பதான் புரியுது என்ன வேலை செய்துட்டு வந்திருக்கான்னு, இப்படி இந்த மாதிரி கடத்தல் வேலை செய்து தானே இப்படி முன்னேறி இருக்கான், அது மட்டும் இல்லாம இப்படி நகையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான்னு நினைச்சேன், இப்படி ஒரு கடத்தல் தொழில் பண்ணி தான் இதெல்லாம் வாங்கணுமான்னு சொல்லிட்டு நம்ம பத்மாவும் அந்த இடத்துல நம்ம கதிரை சரியா பேசிட்டு இருக்காங்க. குடும்ப மானத்தையே வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கும் போது ரகுராமும் ஒரு கட்டத்துல இப்படி ஒரு புது பிரச்சனை தன்னோட வாழ்க்கையில வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் அந்த இடத்துல வருத்தத்துல இருக்காங்க. கதிரும் தனா கிட்ட வந்து நான் இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன்னு உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல தனா அப்படின்னு சொல்லும்போது தனாவும் என்ன பேசுற கதிர், உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், நீ இதெல்லாம் செய்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ரகுராமும் வீட்டுல உள்ளவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இதுக்கு தான் அன்னைக்கே நான் சொன்னேன் இவன் சரியான ஆளு கிடையாதுன்னு, என்னதான் சொன்னாலும் யாராவது நம்புனீங்களா, இவன் வந்து இந்த மாதிரி வேலை செய்யக்கூட ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் கதிரை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தனா மாயா எல்லாருமே கதிர் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல ரகுராம் இந்த வாட்டி நம்ம கதிருக்கு உதவி பண்றாங்கன்னே சொல்லலாம்.